கதிர் விடும் சமயத்தில் Gibberellic acid use ஆகுமா, ப்ளீஸ் ரிப்ளை அப்படின்னு மாதிரி கேட்டிருக்காங்க. பொதுவாக வந்து நெல்லுக்கு வந்து கதிர் வரும்போது Gibberellic acid நம்ம பயன்படுத்தலாமா அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஒரு அருமையான கேள்வி. இது வந்து நம்ம ஏற்கனவே நிறைய வீடியோ சம்மந்தமாக அந்த Gibberellic acid சம்மந்தமாக அல்லது கதிர் விடும்போது நம்ம அடிக்க வேண்டிய மருந்துகள் அப்படின்றது சம்மந்தமாக நம்ம நிறைய வீடியோக்கள் வந்து போட்டிருக்கோம். அதில் வந்து பார்த்திங்கன்னா குறிப்பாக அந்த நெல் பயிரை பொறுத்த வரைக்கும் வந்து நம்ம கதிர்கள் வரும் சமயத்தில் Gibberellic acid ஏக்கருக்கு கால் லிட்டர் இருநூற்றி ஐம்பது மில்லி, ஏக்கருக்கு இருநூற்றி ஐம்பது டூ ஃபிஃப்டி மில்லி வந்து நம்ம கொடுக்குறது வந்து மிகச்சிறந்த பலன்களை அளிக்கும். குறிப்பாக வந்து அந்த கதிர்கள் வந்து ஒன்று போல் வரும். அதாவது சில நேரங்களில் பார்த்திங்கன்னா சில இடங்கள் ஒரே வயலில் சில பகுதிகளில் கதிர்கள் வந்து வந்திருக்கும், சில பயிர்களில் கதிரே வராமல் இருக்கும். அந்த மாதிரியான கண்டிஷனில் அந்த மாதிரி நமக்கு தெரியக்கூடிய பட்சத்துலேயோ அல்லது தெரியாத பட்சத்துலேயோ கூட நம்ம தாராளமாக கதிர்களை ஒன்று ரெண்டு தெரியும் போதே நம்ம வந்து இந்த பூட்டிங் ஸ்டேஜ்னு சொல்லுவோம். அந்த ஸ்டேஜ்லேயே வந்து நம்ம வந்து இந்த Gibberellic acid அப்படின்னு சொல்லக்கூடிய ஆசிட்டை வந்து இந்த ஜிப்ரலிக் அமிலம்னு சொல்லக்கூடிய வந்து ஏக்கருக்கு இருநூற்றி ஐம்பது மில்லி வந்து ஸ்ப்ரே பண்ணுறது மூலமாக கதிர்கள் எல்லாமே யூனிஃபார்மாக வந்து ஒன்றா வந்து ஒரே டைமில் வந்து வெளியே வரும். அது மாதிரி வரக்கூடிய கதிர்கள் வந்து நன்றாக பாலேறி நல்ல எடை வரும். நல்ல பா பாலேறி நல்லா வந்து நெல்மணிகள் வந்து நன்றாக எடை வரும். அது மாதிரி வந்து நமக்கு வரக்கூடிய மகசூல் வந்து அதிகரிக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகள் இருக்குது. அந்த Gibberellic acid கொடுக்கறது மூலமாக இதை வந்து நம்ம செய்ய முடியும். அப்படி Gibberellic acid கொடுக்குறது வந்து ஏக்கருக்கு இருநூற்றி ஐம்பது மில்லி தாராளமாக போதுமானது. அதுபோக வந்து பார்த்திங்கன்னா இன்னும் அட்வான்ஸாக வந்து பார்த்திங்கன்னா Gibberellic acid with மைக்ரோநியூட்ரியனோட சேர்ந்த மாதிரியே வருது. Gibberellic acid with micronutrient நுண்ணூட்ட கலவைகள் சேர்ந்த மாதிரி Gibberellic ஆசிடோட சேர்ந்த மாதிரியே வருது. அதுவும் ஏக்கருக்கு வந்து இருநூற்றி ஐம்பது மில்லி தான். இதை வந்து நம்ம தாராளமாக கொடுக்கலாம். அல்லது எனக்கு வந்து Gibberellic acid மட்டும்தான் கிடைச்சிருக்கு, Gibberellic acid மட்டும்தான் கிடைக்குது அப்படின்னா நீங்கள் தாராளமாக நுண்ணூட்ட கலவை வந்து அதுவுமே லிக்விட் ஃபார்ம்லேயே கிடைக்குது. அதையும் வந்து நீங்கள் தாராளமாக லிக்விட் ஃபார்மில் உள்ளது அல்லது வந்து பவுடர் ஃபார்மில் உள்ளதை வந்து வாங்கி அதுவும் ஏக்கருக்கு கால் லிட்டர் அல்லது வந்து கால் கிலோ இருநூற்றி ஐம்பது கிராம் வாங்கி வந்து இந்த Gibberellic acid கூட கலந்து கதிர்கள் வரும் சமயத்தில் நீங்கள் ஸ்ப்ரே பண்ணுறது உங்களுக்கு கதிர்கள் நன்றாகவும் திடமாகவும் வரக்கூடிய ஒரு சூழ்நிலையை வந்து உருவாக்கும். ஸோ நெல்கள் நெல் பயிரை பொறுத்த வரைக்கும் கதிர்கள் வரும் சமயத்தில் நீங்கள் தாராளமாக Gibberellic ஆசிடை பயன்படுத்தலாம். இன்னும் வந்து சில சமயங்களை வந்து நீங்கள் பயன்படுத்தலாம் அப்படின்னா சில சமயங்களில் வந்து வளர்ச்சி வந்து மிகவும் குறைவாக காணப்படும். குறிப்பாக வந்து நெல் பயினுடைய வளர்ச்சி இன்றி அந்த நம்ம வச்சது வச்ச சைஸ்லேயே ரொம்ப சின்னதாக இருக்கும். அந்த மாதிரி பருவ காலங்களே நீங்கள் தாராளமாக அந்த கிளைமேட்டின் காரணமாக அந்த மாதிரி ஆகும். அல்லது அந்த மாதிரியான சூழ்நிலைகளை நீங்கள் தாராளமாக Gibberellic acid ஏக்கருக்கு இருநூற்றி ஐம்பது மில்லி ஸ்ப்ரே பண்ணுறது மூலமாக நல்ல ஒரு வளர்ச்சியை நீங்கள் அந்த இடத்துல கொண்டு வர முடியும். அந்த மாதிரி காலகட்டத்திலையும் நீங்கள் குறிப்பாக இளநிலையில் கூட இந்த Gibberellic ஆசிட்டை பயன்படுத்தலாம். சரி, வேறு எந்தெந்த பயிர்களுக்கு எந்தெந்த காலகட்டங்களில் நம்ம Gibberellic acid பயன்படுத்தலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் தாராளமாக எல்லா வகையான பயிர்களுக்கும் Gibberellic acid பயன்படுத்தலாம். குறிப்பாக வந்து வந்து வாட்டர் மெலன்லாம் பார்த்திங்கன்னா நிறைய வந்து அந்த கொடிகள் வந்து வளர்ச்சி இல்லாமல் இருக்கும். அந்த கொடிகளுடைய வளர்ச்சியை கொண்டு வரதுக்கு நம்ம Gibberellic acid பயன்படுத்தலாம். அப்புறம் காய்கள் வரும் சமயத்தில் காய்கள் நல்ல சைஸ் வர்றதுக்கு நம்ம Gibberellic acid பயன்படுத்தலாம். அது மாதிரி ரோஸ் போன்ற பயிர்களை வந்து அந்த மலரினுடைய காம்பு, அந்த பூவினுடைய காம்புன்னு வந்து நீளம் நல்ல பூ வந்து நல்ல சைஸ் வர்றதுக்கு நம்ம Gibberellic ஆசிட்டை பயன்படுத்தலாம். அது மாதிரி பூவினுடைய கலர், பூ வந்து நல்லா கலர் வர்றதுக்கும் நிறைய பூக்கள் வந்து நல்ல சைஸ் வர்றதுக்கும்.